Hello viewers, Siragadikka Aasai new promo. Vidya கிட்ட இருந்து உண்மைகளை வாங்குறதுனால வீட்டில் வந்து எல்லாருமே கூப்பிடுறாங்க. இது மாதிரி என்னுடைய ஃபோனை திருடினது வந்து இந்த ரோஹிணி தான் அப்படின்ட்டு ஒட்டுமொத்த உண்மையை சொல்கிறாங்க. என்னது நானா? முத்து என்ன பேசிட்டு இருக்கீங்க? உண்மை எதுன்னு தெரியாத பேசிட்டு இருக்காதீங்க. நான் உண்மை என்னன்னு தெரிஞ்சுட்டு தான்மா பேசிட்டு இருக்கேன்னு. எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், நீ தான் வந்து இந்த மாதிரி வேலைகளை பண்ணிட்டு இருக்கேன்னு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. அப்புறம் வித்யா வர வைக்கிறாங்க. வித்யா இருந்துட்டு நான் ஒட்டுமொத்த உண்மையை சொல்லிடுறேன் ரோஹிணி, இனிமேலும் நீ கஷ்டப்பட வேண்டாம், எதுக்கு பிரச்சனை சொல்லு, கஷ்டம் எல்லாருக்கும், அதனால தான் எல்லாருக்கிட்டையுமே உண்மையை சொல்லிட்டா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது இல்லையா அப்படின்ட்டு ஒட்டுமொத்த உண்மைகளுமே வந்து வீட்டில் வந்து வித்யா சொல்லிடுறாங்க. வித்யா சொன்னதை கேட்டு இப்படியெல்லாம் நடந்துச்சா? ஆமாம், ஏற்கனவே ரோஹிணி கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் அந்த ஃபார்லர் கையை விட்டு போனது, இது மாதிரி ரோஹிணி எவ்வளோ உண்மைகளை மறைச்சிருக்காங்கன்னு வித்யாவுக்கு தெரியும். அதனால வித்யா ஒட்டுமொத்த உண்மைகளுமே சொல்லிடுறாங்க. சொன்ன வித்யா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ரோகிணியை வந்து பலார் பலார்னு அரிஞ்சிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கவும் ஏன்டா சொன்னோம் அப்படின்ற மாதிரி தான் வித்யா ரொம்ப கவலையில இருந்துட்டு இருக்காங்க. ஒன்று வித்யா கிட்ட வந்து நீ இப்படி ஒரு உண்மை உண்மையை மறைச்சிட்டுல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு பக்கமும் பயங்கரமாக கோவப்பட்டு சண்டை போடுறாங்க. விஜயா இருந்துட்டு ரோகிணி உன்னை நம்பர் இப்படி பண்ணிட்டே அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.